அப்படி நடந்தாரு நடந்தாரு. காசி யாத்திரையெல்லாம் முடித்து தமைமாறே காண்பதற்காக புறப்பட்டுக் கொண்டிருக்கின்றேன்.
ஏய் ஓஹோ
அப்படி நேரத்திலே ஏதோ ஒரு சத்தம் கேட்கிறது, என்னவென்று பார்க்கலாம்.
ஏய்
என் மன்னவர் என்னை காந்திருவ திருமணம் செய்துவிட்டு ஓராண்டு கழித்து உன்னை அஸ்தாபுரம் அழைத்து போகின்றேன், இந்திரபிரஸ்தம் அழைத்து போகின்றேன் என்று சொல்லிட்டு போனாங்க.
ஏய் ஓஹோ ஏய் ஆமா.
ஓராண்டு முடிந்து விட்டது.
ஏய்
அன்னைக்கு எனக்கு கண் இருந்தது.
ஆஹா
இவதான் என்னுடைய கணவர் என்று அடையாளம் கண்டு கொண்டேன்.
ஏய்
இன்னைக்கு கண் இல்ல, நான் அடையாளம் காண முடியாத நிலை இருக்கிறேன்.
ஆஹா ஏய் ஏய் ஆஹா
இருந்தாலும் அன்று கேட்ட குரல் என்ன மாலையிட்ட மணவாளன் ஆனால் அழகு மன்னன் அர்ஜுன மன்னன் பேசுவதை போல் தெரிகிறதா, வருவதை போல் தெரிகிறது.
ஏய் ஆமா.
இதனால் கேட்டு பார்ப்போம்.
ஏய்
அண்ணா சாமி, மன்னவாரு சாமி என் புண்ணியார மன்னா உன் மனைவி யாரோ உளிவி சாமி மன்னவா
என்னுடைய மனைவியா?
மன்னா நம்ம பாடப்பூரா அண்ணன் போல.
யாரோ ஒரு கண் தெரியாத கூட என்னை பார்த்து மன்னா என்று இருக்கிறான்.
சாமி நம்ம மாளிகையில வாழ்ந்துடால மன்னவா.
அபகலே ஆஹா அடே ஏய்
சாமி
என்ன வார்த்தை?
இப்போதுதான் காசு யாத்திரை முடித்து விட்டு வந்தீர்களா?
ஆஹா
வாருங்கள் சாமி, நம்ம மாடப்புற அண்ணன் போல மாளிகையில வாழ்ந்துடலாம், கோயில் புற அண்ணன் போல கூடி வாழ்ந்தா சந்தோஷம் வரலாம். வாங்க அரண்மனைக்கு போகலாம்.
ஏய்
எனக்கு உன்னுடைய மனைவி ஒளிவே சாமி.
நீயா? ஒரு தன் கண் தெரியாத குருடி, தாசி பெற்றவளோ வேசி பெற்றவளோ விவசாரி பெற்றவளோ யாரை பார்த்து மன்னார் அழைக்கிறார்?
ஏய் ஆஹா ஏய்
அப்பா
வர்றாரு
அடே மடேனே,
யாரா நீ?
ஒரு அநாகரமான காலத்துல ஒரு பெண்ணை பிடித்து அடித்துக் கொண்டிருக்கிறாயே, நீ ஒரு வீரனா? நாயே,
அடக்கு வாயை. ஒரு பெண்ணை அடிக்கின்றேன், உதைக்கின்றேன், அதை கேட்பதற்கு நீயா?
நீ சரியாக வீரனாக இருந்தால் என்னிடத்தில் ஒரு ஆணிடத்தில் சமர்ப்பணம் புரிய வேண்டும். அதை விட்டு விட்டு ஒரு பெண்ணிடத்தில் வீரத்தை காட்டுகிறாயே.
அப்படியா? என்னிடத்துல சம்பள சொல்ல ஆசையா உனக்கு?
உண்மைதான்.
ஆகட்டும். உனக்கு சாவு கால் நெருங்கி கொண்டு சண்டால பாவி, உன்னை கொல்ல மாட்டா துணிந்தேன்டா சண்டால பாவி. ஓடி இருக்கு. மாமா பரந்தாமா,
உன்னுடைய மகன் தான் அவன்.
என்ன சொல்கிறாய்?
உனக்கும் உழுவிக்கும் பிறந்தவன்.
மாமா,
அதனால் நாகனத்துக்கு சேர்ந்தபடினால் அவனுக்கு நாக அர்ஜுனன் என்று பேர் வச்சுக்கிறான்.
சற்று முன்னதாக ஒரு கண் தெரியாத குருடி என்று அழைத்தேனே,
அவதான்ப்பா உழுவி, அவதான் உன் பொண்டாட்டி. ஏப்பா கண்ணுலன்னா பொண்டாட்டி அடையாளம் தெரியாது போயுமா?
அன்று ஒரு நாள் காந்திரவ திருமணம் செய்து கொண்டேன் அந்த மகனை என்று சொல்கிறாயா?
ஆமா
அப்படி என்றால் உழுவிக்கும் எனக்கும் பிறந்தவனா?
ஆமா, நான் என்ன கண்ட கொண்டு போடுவான்.
என் மகனாகிய நாகார்ஜுனனா?
இருந்தாலும் அவனை நாகலோகம் அனுப்பி நாகஜோதி மிருக சஞ்சீவி அமிர்த கலசம் மூணி கொண்டாட சொல்லு, கண்ணை வச்சிடலாம்.
மகனே நாகார்ஜுனா,
எப்படி மகனே நாகார்ஜுனாவா? ஏண்டா டேய்,
நீ யாரும் இல்லை, தெரியாமல் உன்னிடத்திலே சண்டை செய்து விட்டேன்.
பயமாக இருந்தால் நான் தோற்றுவிட்டேன் என்று ஒப்புக்கொள். அதை விட்டு விட்டு உன் மகன் என்று உரைக்கிறாயே.
மகனே, சற்று முதல் அடுத்து என்று சொல்ல வார்த்தையா? அது யார் தெரியுமா?
உண்மைதான். யார்?
உன் தாயாகிய உழுவியாகும். என் பெயரோ அர்ஜுனன். இந்த அர்ஜுனுக்கும் உழுவிக்கு பிறந்த உன் பெயரோ நாகார்ஜுனன்.
தாயாக உழுவி நீங்கள் தான் அர்ஜுனனா? அப்படியா?
ஆமா,
என்னை அர்ஜுனன் என்று உரைக்கிறாயே, என்னை நாகார்ஜுனன் என்று உரைக்கிறாயே, என் பெயர் உனக்கு எப்படி தெரியும்?
சரி,
சற்று முன்னர் என்னிடத்தில் சண்டை புரிந்திருந்தாயே.
உனக்கு எப்படி தெரிந்திருக்கிறாய்?
உண்மைதான்.
மாமனாகிய கண்ணன் மூலம் அறிந்து.
மாமனா எங்க இருக்கிற அந்த கண்ணன்?
மகனே நாகார்ஜுனா, உன்னுடைய பகையை மீண்டும் ஒரு நாள் வைத்துக்கொள்.
ஓஹோ,
இன்று மாமனால் சில காரியங்கள் ஆக வேண்டியிருக்கிறது. உன் தாயாகி உழுவிக்கு கண் பொருந்த வேண்டும். அப்படி கண் பொருந்த வேண்டுமானால் இதோ பாதாள சென்று உன் தாத்தாயாய் நாகராஜத்திலே அமரஜோதி, அதாவது
உண்மைதான்.
மிருக சஞ்சீவி அமிர்த
மிருக செஞ்சு இதெல்லாம் வாங்கி வந்தால் தாய் கண் பொருந்தலாம்.
அமிர்த கலசம். அப்படியா? சரி, அப்படியாகட்டும். நான் இப்பொழுது நாகலோகம் செல்கிறேன்.
அப்படியா? தாத்தாவை நாகரத்தில் சென்று அனைத்தையும் வாங்கி வா.
ஆகட்டும்.
மாடு ஒன்று பிடிச்சி வந்து கையில் கொடுங்க.
ஏங்க பலாப்பாடு எங்கன்னா குச்சல் தோட்டி வச்சுக்கிறீங்க?
இல்ல மாடு எங்க மாடு ஒன்று பிடிச்சி வந்து கையில் கொடுப்பா.
அட பாப்பா, ஒரு புள்ளைய பெத்து நாசமா போச்சு, கண்டார ஓடி விடுது. எப்படி பார்த்தா திருமங்கல நாடு சேர்ந்துச்சு பாரு. அது அன்னைக்கே கண்ணு ஏய் யாரும் ஓத்தாண்டவன் டேய்
தாத்தா தாத்தா வணங்குறேன் தாத்தா.
யாரா எந்திரிச்சிரா நாயே, யாரா நீ?
தாத்தா
யாரா ஏடா உன் நாடா நகரமா எந்த ஊரு எந்த தேசம் என்னடா தாத்தா கோபுறது நீ யாரா?
தாத்தா நான் யாருன்னு தெரியலையா? நான் தான் உங்க பேரன்
டேய் நான் ஒரு புள்ளைய பெத்து நாசமா போச்சுன்னா அன்னிலேருந்து எல்லாம் நாடும் வேணாம் நகரம் வேணான்னு ஏதோ ஊர் ஊரா ஏதாவது பிச்சை எடுத்துங்களான்னு நான் சுத்திட்டு கிடக்குறேன். எங்கடா ஓத்தா தாத்தா ஓத்தா தாத்தாங்கிறேன்.
தாத்தா. ஓ தாத்தா, உன் பேரன் தாத்தா.
யாருண்ணா நீயா?
ஆமா தாத்தா, அர்ஜுனனுக்கும் முழுவிக்கும் பிறந்த நாகார்ஜுனன் தாத்தா.
டேய் அந்த புள்ள அன்னைக்கே செத்து போச்சு.
ஏடா டே பெரிய மனுஷா. தாத்தா, இப்படி தாய் இன்னும் சாகவில்லை.
ஆ அப்படியா?
உண்மைதான், என் தாய் உயிரோடத்தான் இருக்கிறார்கள். என்னுடைய தாய்க்கு நான் கண் பொருந்த வேண்டும். அதனால் நாகஜோதி அமிர்த கலசம் இருக்கு சென்று.
உன் தாய்க்கு கண்ணு வாங்கணும், அதனால தான் வந்த.
ஆமா, இம்மூன்றையும் தந்தால் நான் கண் பொருந்து விடுவேன்.
தாய்க்காக அதாவது நீ கண்ணு பொருந்தணும் வந்து இருக்கிறியல்ல.
ஆமா.
டேய் உன் சிரசத்தை என்ன பாதுகாணிக்க வையி, உன் அம்மாளுக்கு கண்ணு பொருந்திடுறேன்.
அப்படியா தாத்தா?
ம்
என்னுடைய தாய்க்கு கண் பொருந்த வேண்டும் என்றால் நான் என் உயிரையும் தருகிறேன், இப்பொழுதே தருகிறேன்.
ஆ ஆ ஆ சரி எல்லாம் முடிஞ்சு போச்சு. இவன் சொன்னா மெய்ய சொன்னானா பொய்ய சொன்னானா தெரியல. அதனால பிள்ளைக்கு பிள்ளையும் போச்சு, தாய்க்கு தாயும் போச்சு. இப்போ நம்ம புறப்பட்டு அடுத்த ஊருக்கு போகலாம்.
மாடு பிடிச்சி கொடுத்துருவாங்க கையில், அங்கே போகாது.
இது இதான் நரசிபுரம். அந்த புறம் என்ன ஊரு?
கோடல்பட்டி.
போகலாம், இங்கே போகலாம்.
ஏய் நாய் பிடிக்கி விட்டுருவான். இந்த முகர கட்டி பார்த்துட வாங்க அப்படி.
அம்மா நீ யாரு?
நாகராஜா, நான் தான் ஸ்ரீமந்த நாராயணன்.
உனக்கு எனக்கு என்னையா வேலை இருக்குது?
என்கிட்ட பாவிச்சுக்கிட்டா கேடால கொச்சு கொண்டு போடுவான்.
இரடாள் வரா அப்படின்னா இந்த ஆளோட பசி கூடாது.
ஆ
இப்போ என்ன பண்ணணும்?
உன்னுடைய மகன் பேரன் அவன்.
ம்
இவன் சிரத்தா இருக்கலாம். நானும் என்னென்ன அவதாரம் எடுத்தேன், அறுக்க முடியல.
சாவலியா?
நீ எடுத்துட்ட பெருமை இருந்தாலும் பாரத போர் ஒரு நாள் தேவைப்படுது அவன்.
ஆ சரி.
அதனால் உயிர் கொடுத்து நாகலோகத்துக்கு அனாமத்தை விட்டுட்டு போறிய.
ம் ம் ஆ
இந்த நீ செத்து போயிட்ட நாகலோகத்துக்கு ஆள் இல்லை, அது போயிடும்.
எத்தனையோ என்னோட தான் எல்லாம் பைத்தியக்காரணமா பிச்சைக்காரனா அங்கே தெரிஞ்சுட்டு இருக்கிறான்.
ஏப்பா நம்
பெருமையா புள்ளைய வளர்த்தவன் போல போல இப்படி தான் ஆகி போச்சு.
பெத்த பிள்ளைய விடாத. நாகார்ஜுனுக்கு உயிர் கொடுத்து மிருக சஞ்சீவி அமிர்த கலசம் இதெல்லாம் கொடுத்து அனுப்பி, நாகஜோதியை கொடுத்து அனுப்பி கண்ணை பொறுத்து கல்யாணம் பண்ணி உன் மகளுக்கு நாட்டை பட்டம் கட்டி வை.
ஆ ஆ ஆல்ட்டுமா ஆல்ட்டுமா?
ஆ ஆள்தான்
எங்கடா அது? டேய் யார் அவன்? எங்கடா போயிட்டா? டேய் டேய் சுண்டலிங்கடா. டேய் சுண்டலிக்கு பிறந்தவன.
ஏ போயா மச்சான், நான் வேலை அனுப்பிவிட்டேன். மச்சானா?
டேய் மிருக செஞ்சு எடுத்துட்டு வாடா.
ஏய் தாத்தால
ஒன்னாடா
சரி, இந்த பையன் உயிர் கொடுத்துருக்காங்க. கோபப்படாத.
அதனாலப்பா உன் தாய்க்காக என் சிரசை அறுத்தாவது என் தாயக்காக, அதாவது கண் பொருந்தன்னு வந்திருக்கிற உன் தாய்க்காக இவ்வளவு கடுமையா செஞ்சிருக்கிற, அதாவது உன் சிரமே என்னுடைய பாத கணிக்க வச்சிருக்கிறப்பா.
ஓ தாத்தா,
இருந்தாலும் இதை கொண்டு போய் கண் பொறிஞ்சிரு உன் அம்மாளுக்கு.
நான் கலந்து போகிறேன், நீங்களும் கூட வா தாத்தா போகலாம்.
ம். டேய், டேய், டேய்.
நான் எப்படி அந்த மூஞ்சில முழிக்கிறது?
நான் இந்த மூஞ்சில முடிக்க மாட்டேன்டா.
டேய் மச்சான், அவனை வெட்டுங்கடா.
இதோ மகனே, தந்தையே, தாத்தாவிடத்திலே அழைத்து வாங்கி வந்துட்டாயா?
உண்மைதான்.
இப்பொழுது தாய்க்கு கண் பொருந்த வேண்டும் அல்லவா?
இப்பொழுதே மூண்டையும் எடுத்துக்கொண்டு தாய்க்கு நான் கண்
ஆஹா,
இல்ல
பொருந்துகிறேன்.
அப்படி ஆகட்டும்.
இந்த ஆள் கையில் ஆகாது. இந்த ஆளை பொறுத்த அந்த நம்ம கொண்டு வந்து அழிஞ்சு போயிடாது.
எப்படா இந்த மூஞ்சில முழிக்கிட்டோம்?
அப்படி திரும்பிட்டு தான் பொறுத்து தாத்தா.
சரி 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 சரி, இந்த பிள்ளை என்னடா இது நம்மளை விட்டு போகலையே.
போட இருக்குது.
பொருத்தியாச்சுப்பா. எப்படியோ என்னத்தான் பார்க்கல என்னன்னு தெரியல, பார்க்கலாம்.
தேவி,
கண்ணு தெரிஞ்சா அடிங்கிறத போடிங்கிறத கொஞ்சம் புலாவது தண்ணி தண்ணி தாச்சிங்கிறது வச்சுக்கிறது.
ஐயோ தேவி, ஐயோ
யார் தேவை? யார் யார் தேவை? யார் தேவை?
அறியாமல் செய்துவிட்டேன்.
ஆமா, இந்த பையன் யாரு?
இவன் தான் நம்முடைய மகனாகிய நாகார்ஜுனன்.
நம்ம பையனா? எனக்கு மருத்துவ வந்த பாட்டி குழந்தைய பிறக்கல சொல்லிட்டாடா.
அந்த கிழவி குருட்டு கிழவி அது.
அண்ணா அண்ணா மாயவா.
கண்ணு தெரியல. சரிப்பா, இந்த காந்தர்வ கல்யாணம் யாரும் பார்க்கல.
ஆஹா,
இப்ப பகவான் வந்திருக்கான் பாரு, அவங்க அப்பா நாகராஜன் இருக்கிறான்.
சரி, கல்யாணம் பண்ணு.
இந்த அருந்த சீனம், அதாவது தன் தாய்க்காக தலையை அறுத்தபடினால்
ஆஹா
சரி.
நல்ல அரவான் என்று பேர் வைக்கிறேன்.
ஓ, அருந்த சிரம் பொருந்தியதனால் அரவான் என்ற பெயர்.
அந்த நாகஜோதி உனக்கு பொருந்தியபடினா உனக்கு நாகக்கண்ணுன்னு பேர் வைக்கிறேன்.
ஆஹா, நாகக்கண்ணி என்று பெயர்.
அதனால கல்யாணம் பண்ணிக்கப்பா.
பகவானே, இந்த கல்யாணத்தை பார்க்கறதுக்கு எனக்கு இஷ்டம் கிடையாது.
ஏன் இருடா,
ராகவா, இந்த கல்யாணத்தை நான் மூஞ்சில் கூட முழிக்கிறதெல்லாம் இந்த கல்யாணத்துல எனக்கு இஷ்டம் கிடையாது.
ஒரு வாய் சாப்பிட்டு போயிருப்பா.
ஒரே வாய் சாப்பாடு கூட வேணாம். காசு ஒரு 500 ரூபா வாங்கி கொடு, நான் துருவா போய் கொப்பளூர்ல சாப்பிட்டு அப்படியே போயிட்டு இருக்கிறேன்.
அது என்னாச்சு?
அது யார் வீட்டு பணம்?
அப்ப அந்த காசு அவங்களுக்கு தானா?
சரி, கலட்ட முடியாது.
சரி, எப்படியோ நடக்கட்டும் விடு.
இப்பொழுது இந்த பாக்கியம் யாருக்குமே கிடைக்காது. மகனை முன்னே வைத்து மனைவிக்கு தாலி கட்டுறது.
கல்யாணம் பண்ற பெருமை உனக்கு தான் சேரும். கல்யாணம் பண்ணிக்க.
போடு, நல்லா போடுங்க.
நாட்டுக்கு நாடு மகா நாடு, அருமையும் பெருமையும் சிறந்த நம்ம தாய் நாடு தலைநகரம் விராடபுரம் மச்ச நாட்டு கோப்பையாகிய நரசிபுரத்தை சேர்ந்த அம்மாவாகிய நாகம்மா அம்மா அவர்கள் செத்து சிவன்பதி மாண்டு வைகுந்தம் சாலோக சாமீப சாரிச்சம் என்று சொல்லக்கூடிய நான்காம் பதி முக்திமோ சார்ந்த காரணத்தினால் அவர் ஆண் மக்கள், பெண் மக்கள், மருமக்கள், பேர குழந்தைகள், உற்றார் உறவினர்கள் ஒன்று சேர்ந்து நாடகம் வைத்தார்கள். நல்ல அரவான் பிறப்பு Naagakkanni Kalyaanam
ஆமா.
கல்யாணம்.
என்ன நாடகத்தை ஏட்டில் உள்ளதை நாட்டில் உண்மை செய்தோம்.
ஆஹா
இந்த நாடகத்தில் எனக்கு குற்றம் குறை இருப்பினும் உங்கள் பிள்ளைகள் போல் பாவித்து எங்களை மன்னிக்கும்படி சிறந்தாலும் வணங்குகின்றோம்.
ஆஹா.
நாடகம் முடிவடைந்து விட்டது, எல்லோரும் சென்று வருவோம். ரகுபதி ராகவ.
என்ன பண்ணியா ஆட்டாயாச்சா?
ಅಲ್ಲ
ಮುಂದ್ರದಲ್ಲಿ ಆಡ್ಬೇಕು ಮುಂದ್ರದಲ್ಲಿ ಅವನ
ಮುಂದ್ರೋದಲ್ಲಿ ಯಾನ್ಲ ಮುನಿಯತನ
ಎన్ని ವರ್ಷ ಇದೆ ಕರಿಮತಿಗಾರ ಸರಿ ಆಯ್ತಿಲ್ಲ.
ಹಾ ಕರಿಮತಿಯಾರ
ಅವ್ರು ಮುನಿಯಾತಿಗಾರ ವಾಸ ಕಟ್ಟಿತ್ತಲ್ಲ,
ಹಾ ಮುನಿಯತಿಗಾರ ಕಟ್ಟಿನ ಎಲ್ಲಿಗೆ
ಎన్ని ವರ್ಷ ಕಟ್ಟಲ್ವಾ? ಎಲ್ಲಿ ವರ್ಷ ಕಟ್ತಾನ ಅರುಮಿ?
ಕಟ್ತಾನ ಮೇನ್ ಅವನು
சரி மெத்த
ಎಲ್ಲಿದ್ದೀಯಾ
நான் தரல, நான் இங்க இருந்த நீ ஊத்திக்கா.
ಸರಿ.